விவாகரத்து வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்தில் ஆஜரானார் நடிகர் dhanush. சில மாதங்களுக்கு முன்பு dhanushும் aishwarya ரஜினிகாந்தும் விவாகரத்து கோரி நீதிமன்றத்தை நாடியிருந்தனர். தற்போது அந்த விசாரணைக்காக நடிகர் dhanush நீதிமன்றத்தில் ஆஜராகி இருக்கிறார். தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் நடிகர் dhanush ஆஜராகி இருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மதன். மதன், இந்த வழக்கு குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நடிகர் ரஜினிகாந்தின் மூத்த மகள் aishwarya மற்றும் நடிகர் dhanush ஆகியோருக்கு இடையே பெற்றோர் சம்மதத்துடன் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சென்னையில் திருமணம் நடைபெற்றது. இரண்டு பேருக்குமே இரண்டு மகன்கள் உள்ளார்கள். சுமார் பதினெட்டு ஆண்டுகள் திருமண வாழ்க்கை பின்னர் தற்போது கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த சில ஆண்டுகளாக இரண்டு பேரும் தனித்து தனித்தனியாக வாழ்ந்து வந்தார்கள். இந்த நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இரண்டு பேருமே தாங்கள் பிரிந்து விட்டதாக தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவும் செய்தார்கள். dhanush மற்றும் aishwarya இடையே உள்ள இந்த பிரச்சனையை தீர்க்க ஏற்கனவே அவருடைய குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்களும் முயற்சி ஈடுபட்டார்கள். ஆனால் இரண்டு பேருமே விவாகரத்து பெறுவதில் உறுதியாக இருந்த நிலையில்தான் இரண்டு பேருமே தங்களுடைய திருமண வாழ்க்கையை முடித்துக் கொள்ளும் வகையில் பரஸ்பரம் விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தங்களுடைய திருமண செல்லாது அறிவிக்க வேண்டும் என்று மனு தாக்கல் செய்தார்கள். ஏற்கனவே இந்த வழக்கானது கடந்த மூன்று முறை குடும்ப நல நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது இரண்டு பேருமே ஆஜராகவில்லை. அதற்கு இரண்டு பேரிடையுமே அவருடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சமாதான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதால் அது ஆஜராகவில்லை என்று கூறப்பட்டது. ஆனால் இன்றைய தினம் இந்த வழக்கானது இன்று ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் இன்று காலை பத்து முப்பது மணிக்கு aishwarya ரஜினிகாந்த் முதலில் ஆஜராகியிருந்தார். அப்போது dhanush வரவில்லை. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது dhanush ஆஜராக இன்னும் சற்று நேரம் கால அவகாசம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. அதன்படி இன்று அதாவது தற்போது பன்னிரண்டு மணிக்கு அவர் ஆஜராக வேண்டும் என்று நீதிபதி சுபாதேவி உத்தரவு பிறப்பித்திருந்தார். அதன்படி தற்போது சற்று நேரத்துக்கு முன்னர் dhanush அவர்கள் தற்போது வந்துவிட்டார்கள் நீதிமன்றத்திற்கு. அந்த நீதிமன்றத்திற்குள்ளாக இருவரும் அழைத்து செல்லப்பட்டுள்ளார்கள். ஏற்கனவே நீதிபதி சுபாதேவி இந்த வழக்கு விசாரணை ஊடகங்கள் அனுமதி இல்லை, பார்க்கக்கூடாது என்று உத்தரவு போட்டிருந்தார். அதன்படி இந்த வழக்கு விசாரணை தற்போது ரகசியமாக அந்த அந்த நீதிமன்ற கதவுகள் மூடப்பட்டு இருவரிடம் தற்போது நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி மதன்.